நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அதாவது இது வந்து பஞ்சமுகம் லிங்கம். இது அஞ்சு லிங்கம் இருக்கு. இதுதான் பஞ்சமுகம்.
ஒரே நேர்கோடு.
ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கும், வடக்கு நோக்கி நிற்கிறது. வடக்குல தான் வந்து இமயமலையில வந்து சிவன் பார்வதி வாழ்ந்த ஐதீகம். அது காரணங்களை கொண்டுதான் இது வட நோக்கி வட வட திசை நோக்கி அஞ்சு பஞ்சமுகம் லிங்கம் இருக்கு. இது அவ்வளவு சக்தி வாய்ந்த. இது இன்னைக்கு நேரத்தில் ரெண்டாயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் செய்யப்பட்ட இந்த பஞ்சமுகம் பஞ்சம் இது இந்திரலிங்கம்.
இந்திரலிங்கம்.
இது வாங்க சாமி. அடுத்தது இது இந்த லிங்கம் வருணலிங்கம்.
வருணன்.
இரண்டாவது லிங்கம் வருணலிங்கம். அடுத்தது அடுத்தது இது வாயுலிங்கம்.
வாயுலிங்கம்.
இது வாயுலிங்கம். ஆஹ் அடுத்தது கருடன் வருணன் வருணன் லிங்கம்.
வருணன். வருணன்.
இந்த வருண லிங்கம். அடுத்தது வந்து ஈசான லிங்கம்.
ஈசானன்.
இந்த ஈசான லிங்கம். இது இந்த அஞ்சு லிங்கம் எதுக்குன்னா அஞ்சு லிங்கம் பஞ்சு பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதங்கள்.
பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று, ஐந்து புலங்கள் கொண்டதுதான் பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதம்.
இந்த பஞ்சபூதங்கள் லிங்கங்களை உருவாக்கப்பட்டவர்கள் சித்தர்கள் உருவாக்கப்பட்டார்கள்.